கலைஞானி வெளியிடுறாரு, இசைஞானி வாங்குறாரான்ற மாதிரி ஒரு பெரிய நாங்கள் கம்போசிங்கில்.
ArrowPlus நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் நெஞ்சில். நம்ம கூட யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாடலாசிரியர் ArunBharathi அவர்கள் இருக்காரு. நூறுக்கு மேற்பட்ட பாடல்கள் எழுதியிருக்காரு தமிழ் சினிமால. நிறைய பாடல்கள் ஹிட்டோ ஹிட் அப்படின்னு சொல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மூணாவதா ஒரு நபர் பத்தி நான் சொல்லணும் சார். அவர் யாருன்னு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், இந்த உலகத்துக்கே தெரியும் அப்படின்னு சொல்லலாம். எஸ், உலக நாயகன் கமல்னா சும்மாவா? ஏன்னா நீங்களும் ஒரு ரைட்டர், அவர் ஒரு மிகப்பெரிய ரைட்டர். அந்த ரைட்டரை பார்த்து நிறைய விஷயங்களை கத்துக்கலாம் அப்படின்னு ஆசைகள் இருந்திருக்கும் இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. இல்லைங்க, எப்போவுமே நம்ம வந்து திரைத்துறையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான்கள் அப்படின்னா வந்து ரஜினி சார், கமல் சார். அந்த இரு பெரும் நட்சத்திரங்களுக்கும் பாடல் எழுதணும், அல்லது அவங்களுக்கு வந்து நம்ம வசனம் எழுதணும், அல்லது அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு கதை எழுதணும், அவங்கள வச்சு ஒரு டைரக்ட் பண்ணணுன்றது வந்து கண்டிப்பாக வரக்கூடிய எல்லா படைப்பாளிகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆசை தான். அது மாதிரி எனக்கு வந்து அண்ணாத்த படத்தில் வந்து ரஜினி சாருக்கு நான் வந்து பாட்டு எழுதிட்டேன். ஸோ என்னுடைய வரிகளை வந்து அவர் உச்சரிச்சிட்டார் அப்படின்றது வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சி.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் வந்து KamalHaasan சார் எழுதணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அவருடைய அரசியல் பயணங்கள் அப்படிலாம் போயிட்டு இருக்கிறதுனால சரியான சந்தர்ப்பம் வரல. ஆனால் ஏதோ ஒரு தருணத்தில் நம்ம அவரை பார்க்கணும் அப்படின்றத வந்து நினச்சேன் ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் வந்து அப்படியே என்னுடைய பாட்டு வேலைகள்லாம் போயிட்டே இருக்கிறதுனால அப்படியே ஓடிட்டே இருந்தது. ஒரு நாள் வந்து பாவலன் டைரக்டர் அவரோட இயக்கத்தில் சிதம்பரம் ரயில்வே கேட்ஸ்னு ஒரு படம், அந்த படத்துக்கு நான் பாடல்கள் எல்லா பாடல்களும் எழுதிட்டு இருந்தேன்.
ம்
மூணு பாடல் எழுதிட்டு இருந்தேன். அப்போது கார்த்திக் ராஜா சாரோட மியூசிக்கு. அப்போது ஒரு நாள் திடீர்னு எனக்கு வந்து ஃபோன் பண்ணி டேரக்டர் வந்து நாளை காலையில் வந்துருங்க, நம்ம வந்து பாட்டை வந்து கமல் சாரோட ஆஃபீஸில் வெளியிட போகிறோம், இப்போ வந்து கமல் சார் வெளியிட போகிறாரு, இசைஞானி ilaiyaraja சார் வாங்க போகிறாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம் ம் <laughs>
அது பயங்கரமாக என்னடா கலைஞானி வெளியிடுறாரு இசைஞானி வாங்குறாரான்ற மாதிரி ஒரு பெரிய மகிழ்ச்சி. அப்புறம் நான் ilaiyaraja சார் வீட்டுக்கு வாய்ப்பு தேடின முத முதல்ல சென்னை வந்திருப்போம்ல, அப்போ சாரோட வீட்டு வாசல்லையே போயிட்டு இப்படியே கை கட்டி இப்படியே பார்த்துட்டே இருந்திருப்போம்.
அது ஒரு மாதிரி கஷ்டமா இருந்திருக்கும் ஸ்டார்டிங்ல இல்லையா?
அது ஆ உள்ள செக்யூரிட்டியெல்லாம் விட மாட்டாங்க, பட் ஆனால் பார்த்துட்டே இருப்போம். அவரோட அது வந்து ஒரு கோவில் வாசல்ல நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான். அவர் வீட்டை பார்த்துட்டே இருந்தாலே போதுன்ற மாதிரிலாம் பார்த்துட்டே இருந்திருப்போம்ல.
நீங்க சொன்னது அப்படியே பாக்யராஜ் சார் சொல்லியிருக்காரு. ஏன்னா எம்ஜிஆரோட ஆஃபீஸ் முன்னாடி அவர் நின்றுட்டு பாப்பாராம், எம்ஜிஆர் கார் போக சொல்ல, இல்லை எம்ஜிஆர் சாரை வந்து போக சொல்லலாம்.
ம் அது எல்லாருக்குமே அவங்க அவங்க விரும்பி வரக்கூடிய ஆதர்சனமான கலைஞர்கள் இருப்பாங்கல்ல. அப்போ நம்ம எப்போவுமே வரும்போது அவங்களோட அவங்களோட இன்ஸ்பயர் ஆகி தான் வருவோம். அப்போ நம்ம அதை வந்து கட்டாயம் பார்ப்போம்ல. அந்த மாதிரி ராஜா சாரோட வீட்டில் வாசலில் வந்து அந்த நடேசன் நகரில் போய் நின்றுருக்கேன். ஆனால் போனதே கிடையாது. இப்போ கார்த்திக் ராஜா சாரோட மியூசிக்கில் அதே வீட்டுக்குள்ளே போய் கார்த்திக் ராஜா சாரோட அறையில் உட்காந்து நாங்கள் கம்போசிங்கில் உட்காந்து பாட்டெலாம் எழுதுவோம்.
<laughs>
சில நேரம் மதியானம் சாப்பாட்டுக்கெலாம் ராஜா சார் வந்து அப்படியே கிராஸ் பண்ணி போவார். ராஜா சார் வராங்க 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 பாரு. அப்போல்லாம் ஏ ராஜா சார் வர ராஜா சார் வர அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்போம். ஸோ அந்த அவர் வீட்டுக்குள்ளேயே போய் உட்காந்து பாட்டு எழுதினதெல்லாம் பேர் அனுபவங்கள். அதுக்கப்புறம் வந்து ராஜா சாரை பார்க்குறதும் பெரிய ட்ரீம் தான் எனக்கு. ஸோ இப்போ ஒரே நேரத்தில் நமக்கு வந்து கமல் சாரும் வராங்க, ராஜா சாரும் வராங்க அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய ஆனந்தமாக இருந்துச்சு. அப்போ அவர்கிட்ட போயிட்டு கொடுத்துட்டு என்னுடைய புத்தகம்லாம் அவர்கிட்ட கொடுத்தேன். கொடுத்துட்டு பாராட்டிட்டு தட்டி கொடுத்து நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாராட்டினாங்க. ஸோ ராஜா சாரும் அதை ரிசீவ் பண்ணிக்கிட்டாரு, கமல் சாரும் ரிசீவ் பண்ணிக்கிட்டாரு. ஸோ அது ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு அனுபவம்.
Beautiful sir.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நினைவு புத்தகத்தின் நீங்காத பக்கங்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி அந்த ஒரு கமல் சாரை மீட் பண்ணதும் ராஜா சாரை மீட் பண்ணதும் அவங்கக்கிட்ட ஆசி வாங்கினதும் அவங்க என்னைய ஆசி கொடுத்ததும் அது ஒரு அழகான அனுபவம்.
ஏன்னா பார்க்குறது போய் பேசுறதுன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா கோ கோடிக்கணக்கான பீப்புள்ஸ் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, ராஜா சார் பார்க்கணும், கமல் சாரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு சார். ஸோ ராஜா சாரோட பாடல்கள் கேட்ட வந்து தான் கேரளாவில் இருக்கிறவங்க, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த தூக்கம் வருதுன்னா அப்படின்னு நைட் டைமில் சில பேருக்கு வந்து டிப்ரெஷன் இருந்தாலும் சரி, சில பேர் கஷ்டம் இருந்தாலும் சரி, அந்த டைமில் தூங்குறதுக்கான காரணமே நம்ம ராஜா சாரோட பாடல்கள் அப்படின்னு சொல்லலாம்.
ம்
அடுத்தபடியாக உங்ககிட்ட ஒரு கொஷின்ஸ் கேட்கணும் சார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த லிரிசிஸ்ட் அப்படின்னாவே பேக் ஸ்டேஜ்லேயே இருப்பாங்க. ஏன்னா அந்த ஆக்டர், அப்புறம் அந்த மியூசிக் டைரக்டர் அண்ட் சிங்கர், இவங்கெல்லாம் வந்து கான்செர்ட்ஸில் வந்து பயங்கரமாக பிரபலமாக பாட்டு பாடுவாங்க.
ம்
மேபி லிரிசிஸ்ட்டை மென்ஷன் பண்ணி இவர் தான் அந்த பாட்டை எழுதுன லிரிசிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஜில் நிற்க வச்சா ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா சார் நான் சொல்கிறது?
அது கரெக்டு தான், நல்ல விஷயம் தான், அது பண்ணணும்.
ம்
அது வந்து நிகழ்ச்சிகளில் இப்போ இசை வெளியீட்டு விழா இருக்குல்ல, இப்போ இசை வெளியீட்டு விழாக்களில் பாடலாசிரியரை புறந்தள்ளுறதை நான் வன்மையாக எதிர்க்கிறேன். அது வந்து ஒரு பாடல் வெளியீட்டு விழான்றதே அந்த பாடலுக்கு சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் கூப்பிட்டு போய் மரியாதை பண்ணுறது தான்.
ம் ம்
அது வந்து இப்போ வந்து படத்துக்கான ப்ரொமோஷனாக மாறி இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் அங்கே பாடலாசிரியர்களை கூப்பிட்டு கௌரவப்படுத்தணுன்றது என்னுடைய எண்ணம் தான். ஆனால் பல மேடைகளில் அவங்க வெளிப்படாமல் போகிறதுக்கு உளவியலாக என்ன காரணம் அப்படின்னா வந்து பொதுவாக கிரியேட்டர் அப்படின்றது வந்து வேற, பெர்ஃபார்மர்ஸ் அப்படின்றது வேற. நீங்கள் சினிமாவை விட்டுருங்க, சினிமாவை விட்டுட்டு நீங்கள் வந்து இரவில் வாங்கினோம் இன்னும் விடியவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒருத்தன் எழுதுறான்.
ஓகே. ம்
அந்த பேர் அரங்கநாதனோ ஏதோ ஒரு பேர், அவர் யார் எழுதினாருன்னே தெரியாது. ஆனால் அந்த கவிதையை மேடைதோறும் பேச்சாளர்கள் பேசி பேசி கைதட்டு வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. இது வந்து சினிமாவுக்கு மட்டும் இல்லை, பாடலாசிரியர்களும் சரி, கவிஞர்களுக்கும் சரி. ஒரு நாவல், ஒரு கதை, ஒரு ஒரு நாவலை ஒரு எழுத்தாளர் பயங்கரமாக எழுதியிருப்பார். ஆனால் அதை வந்து நீங்கள் விஷுவல் பண்ணி ஒரு டேரக்டர் வந்து கொண்டு வருவார். ஆனால் அத்தனை கிரெடிட்டையும் அந்த டேரக்டர் வாங்கிட்டு போயிடுவார்.
ஆமாம், ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த கிரெடிட்ஸை மொத்தம் டேரக்டர் தான்.
புரியுதா? ஸோ அதனால் வந்து இப்போது நான் வந்து பாட்டு எழுதுவேன்.
ம்
என் பாட்டை வந்து ஒரு பிரபலமான பாடகர் வந்து பாடுவார். அவர் அதே பாடலை ஒரு ஓராயிரம் மேடைகளில் பாடிடுவார். அது காரணம் அவர் அந்த பாடும்போது இருக்க எனர்ஜி. அவர் ஒரு பெர்ஃபார்மராக இருக்கார், எழுதுறவங்க ஒரு கிரியேட்டராக மட்டும் இருக்காங்க. ஸோ பெர்ஃபார்மர் எப்போவுமே வந்து ரீச் ஆகிடுவாங்க, கிரியேட்டர் வந்து கொஞ்சம் ரீச் கம்மியாக தான் இருக்கும்.
ஆமாம் சார், ரீச் ஆகிடுவாங்க.
ஸோ இதில் நமக்கு தார்மீக கடமை என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பெர்ஃபார்மரும் அந்த கிரியேட்டர் பேரை சொல்லணும்.
ஆமா.
அப்படி சொன்னால் குறைஞ்சபட்சம் ஓ இன்னார் எழுதியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் போய் சேரும்.
போன இன்டர்வியூல முத்தமிழ் சாரும் சொன்னாரு.
அவ்வளோதான், மற்றபடி ஒன்றுமே இல்லை. இப்போ ஒரு சிங்கர் வந்து பாடும்போது இது வந்து இன்னார் இசையமைச்சாங்க, இன்னார் எழுதுனாங்க, அந்த பாடலை நான் பாடியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறது தான் அவங்களுக்கான ஒரு பெரிய மரியாதையாக இருக்கும்.
ம், ம்.
இதை ஏன் சொல்லலன்னு நம்ம போய் சட்டையை பிடிக்கலாம் முடியாது, ஆனால் சொன்னால் நல்லா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து.
ஆமா.
ஆனால் பெரும்பாலும் கிரியேட்டர்ஸ்க்கு வந்து அந்த ஸ்டேஜில் போய் பேசக்கூடிய, பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்காது. ஆனால் ஒரு பாடகர் போயிட்டு டக்குன்னு இன்றைக்கி ஒரு கான்செர்ட் நடக்குது, ஷோ நடக்குது அப்படின்னா அதில் போய் பாட முடியும், இது பண்ண முடியும்.
ஷோ நடக்குது. இன்ஸ்டாகிராமு, சோசியல் மீடியா எல்லாம் பாடி
அவர் போய் எழுதுறதை போய் மக்கள் ரசிக்க மாட்டாங்களே. ஸோ ஒரு பெர்ஃபார்மர் வந்து ஒரு ரசனைக்குரியவராக இருப்பார். அந்த பெர்ஃபார்மன்றது நான் வந்து பாடகர்களாக மட்டும் இல்லை, பேச்சாளர்களாக கூட இருக்கலாம்.
ம்.
இப்போ எத்தனையோ பேச்சாளர்கள் வந்து நல்ல கவிஞர்களோட கவிதையை எடுத்துகிட்டு போய் பேசுவாங்க. ஆனால் அந்த பேச்சாளர்கள் கைதட்டல் வாங்கிடுவாங்க.
கண்டிப்பா.
அது அவங்களோட சிந்தனை மாதிரி பார்க்கப்படும். ஆனால் இங்கே இவருக்கு வந்து இவர் எழுதி வச்சுட்டு இவர் யாரும் தெரியாமல் வீட்டுக்குள்ளே இருப்பார். ஸோ இது ரெண்டுக்குமான ஒரு முரண் தான். இப்போ என்ன பண்ணணும்னா பேச்சாளர்கள் அந்த கவிஞனோட பேர் சொல்லணும், பாடகர்கள் அந்த பாடலாசிரியரோட பேர் சொல்லணும். ஸோ இதுதான் விஷயம். ஸோ மியூசிக் டைரக்டர் வந்து என்னென்னா அவங்க ஆர்கனைஸ் பண்ணுறதே அவங்க தான்றதுனால அவங்க இயல்பாகவே the captain of the ship அப்படின்றதுனால அவங்க இயல்பாகவே போய் ரீச் ஆகிடுவாங்க.
ship ஆமா. மியூசிக் டைரக்டர்ன்னு சொல்ல சொல்ல எனக்கு இன்னொரு
அதே மாதிரி தான் ஒரு டேரக்டர் வந்து கதையை எடுத்து பண்ணுறாங்க அல்லது அவங்கள்ட்ட இருந்து வாங்கி பண்ணுறாங்க, மூலக்கதை பண்ணுறாங்கன்னா அந்த கதைக்குள்ள அவருக்கு பேர் கிரெடிட் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் விழாக்கள்லையும் சரி நிகழ்ச்சிகள்லையும் சரி அவரை குறைந்தபட்சம் கூப்பிட்டு மரியாதை செய்கிறதோ, இவரோட கதை தான் எனக்கு வந்து இப்படி ஒரு வெற்றி படத்தை கொடுக்கறதுக்கு வந்து ஒரு காரணமாக இருந்துச்சு அப்படின்றதோ.
ம், ம்.
இப்போ இவன் தான் பாலான்னு சொல்லி பாலா சார் ஒரு தொடர் எழுதியிருப்பார் விகடனில்.
ம், ம், ம்.
அப்போது சேது படத்தினுடைய கதையோட நாட்டே வந்து அறிவுமதியனுடைய ஒரு கவிதை தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். அறிவுமதியன் வந்து ஒரு கவிதை எழுதியிருப்பாங்க, நீ அணு அணுவாக சாக சம்மதித்த பிறகு காதல் சிறந்த வழிதான் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பார். நீ அணு அணுவாக சாக சம்மதமா, அப்போ காதல் தான் சிறந்த வழி அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பார்.
Super sir. ம், ம், ம்.
ஸோ இதுதான் இதுதான் அந்த சேது படத்தினுடைய ஒட்டுமொத்த கதைக்கான தீம் அப்படின்னு சொல்லி பாலா சார் சொல்லுவார்.
அழகான வார்த்தை இல்லையா?
நீ அணு அணுவா சாக சம்மதிச்சியா அப்போ லவ் பண்ணுறா அப்படின்றது தான் சேது படத்தோட கதை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார்.
<laughs>
இப்போது இதை பாலா சார் சொல்லவே இல்லைன்னு வைங்களேன், இது யாரும் போய் இந்த கவிதையிலேருந்து எடுத்திருக்காங்கன்னு யாரும் போய் ஆராய்ச்சி பண்ண மாட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து விக்ரம் இருக்காரு, ராஜா சாரோட பாட்டு இருக்குது, பாலா சாரோட டைரக்ஷன் இருக்குது, அங்கே ஆக்டர்ஸ் இருக்காங்க, ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்குது, சூப்பராக ஸ்க்ரீனில் பார்க்குறாங்க, படம் ஹிட் ஆகுது, அவ்வளோதான். ஆனால் இதை ஒரு பாலா சார் வந்து ஒரு பேர் வாங்கின பிறகு அவர் ஒரு தொடர் எழுதுறாரு. தொடர் எழுதும்போது அவரோட தொடரை பல்லாயிரக்கணக்கான வாசகர்கள் படிக்கிறாங்க.
ம், ம்.
அந்த வாசகத்தில் வந்து என் கதை எப்படி உருவாச்சு தெரியுமா, இது வந்து இந்த இடத்துல இருந்து தான் இப்படி வந்துச்சுன்னு சொல்லும்போது அப்போது ஓ அறிவுமதி அண்ணா, அப்போ அறிவுமதி அண்ணா அப்போ என்ன புக் எழுதியிருக்காரு, அவரோட புத்தகத்தை போய் வாங்கி படிப்போமே அப்படின்னு சொல்லி ஒரு பத்து பேர் வந்து அந்த புத்தகத்தை வாங்கி படிப்பாங்க.
இந்த நாட்டுல இருந்து தான் நான் எடுத்தேன் அப்படின்னு.
இதை அவர் சொல்லலைனாலும் யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஸோ இதை சொல்கிறாங்கல்ல, அதுதான் வந்து அந்த படைப்பாளிகளுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மரியாதை. அது வந்து பேர் தெரியாத படைப்பாளியாக கூட இருக்கலாம். இப்போ நான் ஏதோ ஒரு கவிதை வந்து சொல்கிறேன், அது வந்து நான் எனக்கு இன்ஸ்பயர் ஆகிருக்கும். அவங்க பேரை நான் வந்து இங்கேருந்து சொல்லும்போது நான் இங்கேருந்தே அவங்களுக்கு கை கொடுக்குறேன்னு அர்த்தம் ஆக்சுவலாக. ஸோ அதுதான் விஷயம்.
சூப்பர் சார், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொன்னீங்க இந்த விஷயத்த. அந்த காலத்துலலாம் கண்ணதாசன் ஐயா, வாலி ஐயாவோட பாடல்கள் எல்லாம் அவ்வளோ பிடிக்கும் எல்லாருக்குமே. ஏன்னா அவங்க எழுத்து ஆளுமைன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ அவங்க பாடல்கள் எழுதுனாவே ஒரு ஹீரோ லெவலில் வந்து எல்லாருமே பார்ப்பாங்க. அவ்வளோ ஃபேன் பேஸ் இருக்கும். அவங்க கார் போனாவே நிறைய பேர் ஓடி போய் ஐயா ஐயா அப்படின்னு பேச நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் நிறைய கவிஞர்கள் இருக்காங்க. இருந்தாலும் வந்து அவ்வளோ ஒரு ஜோஷில் அவ்வளோ வந்து பெரிய லெவலில் பேசப்படல. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஆளுமை அப்படிங்கிறது வந்து ரொம்ப தனிப்பட்ட விஷயம் தான். இந்த காலத்துலேயுமே வைரமுத்து சார்லாம் அந்த மாதிரியான ஒரு ஆளுமையில் தான் இருந்தார், இருக்கிறாரு.
ம்
அதனால வந்து அது வந்து காரணம் வந்து அவங்க வெறுமனே பாடலாசிரியர்களாக மட்டும் இல்லை, அவங்க வந்து கவிஞர்களாகவும் இருந்தாங்க. பாடலாசிரியர்களாக மட்டும் இல்லாமல் தமிழ் படிச்சிருந்தாங்க. அப்புறம் வந்து மேடைகளில் போய் பேசுனாங்க. கிட்டத்தட்ட நான் சொல்கிற அந்த இதுக்கு முன்னாடி கேள்வியில் சொன்னேன்ல, கிரியேட்டர் பெர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அது மாதிரி தான் கிட்டத்தட்ட அவர் கண்ணதாசன் வந்து வெறுமனே பாட்டு எழுதிட்டு அவர் வீட்டிலே உட்காந்துடல.
கிரியேட்டர் பெர்ஃபார்மர்.
அவர் நிறைய மேடைகளில் போய் பேசினார், அரசியலில் பங்களிப்பு செஞ்சார், புத்தகங்கள் எழுதினார், தொடர்கள் மூலமாக வாசகர்களை போய் சென்றடைஞ்சாங்க, நிறைய இலக்கிய விழாக்கள், இலக்கிய நிகழ்ச்சிகள்லாம் பண்ணாங்க. அப்புறம் வந்து நிறைய இலக்கியங்கள்லேருந்து, கம்பராமாயணத்துலேருந்து, முத்தொள்ளாயிரத்துலேருந்து, கலிங்கத்து பரணியிலேருந்து, இப்படி அந்த இலக்கியங்கள்லாம் படித்து அதுக்குள்ளேருந்து பாடல்களை எடுத்து அதை எளிமைப்படுத்தி திரைப்பட பாடல்களுக்குள்ளே பண்ணாங்க. அப்படி வரும்போது எப்படி இந்த பாடல் உருவாச்சு தெரியுமா, இந்த பாடலை நான் எங்கேருந்து எடுத்தேன் தெரியுமா, இதோட மூலம் என்ன தெரியுமா, இப்படியெல்லாம் வந்து கண்ணதாசன் பேசும்போது அது ஒரு கேட்குறவங்களுக்கு அது இவ்வளோ பெரிய வெற்றி பாட்டை இவர் இங்கேருந்து எடுத்திருக்கிறாரா,
ம்
பால் வண்ணம் பருவம் கண்டேன் தேன் வண்ணம் திருவம் கண்டேன்னா இது கம்பராமாயணத்தில் பா பால் வண்ணம் அந்த அதே ஒரு பாட்டு வருது இல்லை, ஸோ அங்கேருந்து தான் இவர் இதை எடுத்திருக்கிறாரு அப்படிங்கும்போது உங்களுக்கு ஓ இதோட பேஸ் வந்து இங்கே தான் இருக்கா அப்படின்றத வந்து கேட்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்புறம் வந்து அந்த அந்த வாழ்க்கையுடைய அனுபவங்கள்லேயே அவர் நிறையா பாடல்கள் எழுதுவார். சிவகாமி மகன் நம்ம இதை சொல்லுடி அப்படின்றதா இருக்கட்டும், நிறைய வந்து வாழ்க்கைக்கும் சரி அந்த பாடலோட சுச்சுவேஷனும் சரி பொருந்துற மாதிரி அவர் எழுதுவார். அதெல்லாம் சொல்லும்போது ரொம்ப
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது அந்த மாதிரி பாட்டெல்லாம் சூப்பரான ஒரு பாட்டு இல்லையா கமல்?
ஆ இல்லை இல்லை நான் சொல்கிறது என்னென்னா, அவரோட பர்சனல் வாழ்க்கையில் ஒரு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணிகிட்டு இருப்பார்.
ம் ம்
அந்த நேரத்தில் அந்த படத்தோட சுச்சுவேஷனும் ஒன்று வரும், அது ரெண்டையும் கனெக்ட் பண்ணி ஒரு வார்த்தையை போடுவார். இதை வந்து அவர் நிறைய மேடைகளில் போய் பேசுவார். அப்படி பேசும்போது அதை கேட்கறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கூட்டம் இருக்கும். ரெண்டாவது, அன்னைக்கு வந்து பாடல்கள் வந்து மிகப்பெரிய பங்களிப்பு இருந்துச்சு என்டர்டெயின் பண்ணுறதுக்கு.
ஆமாம், மேபி ரேடியோ, அதுக்கப்புறம் இந்த புக்ஸ் இருக்கிறதுனால இந்த கால ஓகே.
இல்லை உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் இல்லை பிரதர். இப்போ உங்களுக்கு வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து ரீல்ஸ் பார்க்குறீங்க, அப்புறம் வேற ஒரு ஃபேஸ்புக் போகிறீங்க, அப்புறம் ஒரு ட்விட்டர் போகிறீங்க, அப்புறம் வந்து நியூஸ் பார்க்குறீங்க.
ம் ம்.
இப்போ நீங்கள் ஒரே ஒரு சம்பவம் தான், அது ஒரு நியூஸ் தான், அந்த நியூஸவே நீங்கள் எத்தனை டிவியில் பார்க்குறீங்க?
டிவியில் பார்க்குறோம், ஃபோனில் பார்க்குறோம், எல்லாத்தையும் பார்க்குறோம்.
ஆ அப்படி நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குல்ல. அப்போ உங்களுக்கு வந்து பாடல்கள் மட்டும்தான் மக்களுக்கு வந்து இப்போ கேட்கக்கூடிய ஒரு சாதனமாக இருந்துச்சு.
மருந்தாக இருந்துச்சு,
சினிமாவுக்கு போவாங்க, சினிமாவுக்கு போகலைன்னா அவங்க கேட்கக்கூடிய விஷயம் வந்து பாடல்கள் தான்.
பாடல்களாக இருந்துச்சு.
அதனால வந்து அதுக்கு ஒரு பெரிய மரியாதை இருந்தது. அப்புறம் அவங்க வந்து பெரிய ஆளுமைகளாக இருந்தாங்க. ஸோ அந்த ஆளுமையாக இருக்கும்போது இன்றைக்கும் அந்த மரியாதை கட்டாயம் கிடைக்கும். இப்போ நம்ம வந்து வெறுமனே டியூனுக்கு நம்ம ஃபில்லப் பண்ணுறோம், பாட்டு எழுதணும்னா அந்த பாட்டுக்கு நம்ம பாடலாசிரியர்னா இருக்கும், அந்த பாட்டுக்கு ஒரு சம்பளம் வாங்கிடுவோம், அவ்வளோதான். அதை தாண்டி நீங்கள் சமூகத்துக்கு என்ன பங்களிப்பு பண்ணியிருக்கீங்க, உங்களுடைய அரசியலாக உங்களுடைய நிலைப்பாடு என்ன, உங்களுடைய ஒரு ஒரு கவிஞனா எழுத்தாளராக இந்த சொசைட்டிக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களோட ரைட்டிங் பேட்டர்ன் எப்படி இருக்குது, நீங்கள் ஒரு ஸ்டேஜில் போய் ஒரு கல்லூரியில் பேசுகிறீங்க, மாணவர்கள்ட்ட பேசுகிறீங்க, நீங்கள் என்ன மாதிரியான கருத்துக்களை விதைக்கிறீங்க, நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை உள்வாங்குறீங்க, இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு மனிதனை வந்து பக்குவப்படுத்தும், மரியாதைப்படுத்தும், ஆளுமையாக்கும். ஸோ அவங்களுக்கு சினிமாவோடு சேர்ந்து இதெல்லாம் இருந்ததுனால அந்த சினிமா புகழோடு சேர்ந்து இந்த புகழும் வந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக எழுத்தாளர் ஆகணும்னா பிகினிங்காக ஒரு பையன் ட்ரை பண்ணுறான். இப்போ எழுத்தாளராக ஒரு லிரிசிஸ்டாக ஆகணும்னா அவங்க எந்த விஷயத்தை கற்றுக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்க?
நிறைய படிக்கணும், வாசிக்கணும். இப்போ நீங்கள் வந்து ஆங்கர் பண்ணுறீங்க, ஆங்கர் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க?
நிறையா ம் நிறையா ப்ராக்டிஸ் பண்ணணும்.
உங்களுக்கு முன்னாடி நிறைய ப்ராக்டிஸுன்றதை தாண்டி உங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் ஆங்கரிங் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்க எல்லாத்தையும் போட்டு பார்ப்பீங்க.
கண்டிப்பாக.
ஸோ இவர் என்ன மாதிரியான உடல் மொழியை பயன்படுத்துகிறாரு, இவர் இதே சொல்ல இவர் எப்படி பயன்படுத்துகிறாரு, இவர் என்ன மாதிரி வித்தியாசமாக ஓப்பனிங் கொடுக்குறாரு, எப்படி க்ளோசிங் கொடுக்குறாரு, இவருடைய லாங்குவேஜ் எப்படி இருக்குது அப்படின்றது நீங்கள் ஒரு பத்து ஆங்கரோட விஷயத்த டெய்லி பார்ப்பீங்க. அல்லது நீங்கள் ஒரு மொபைல் பார்க்குறீங்க, டிவி பார்க்குறீங்கனாலும் அந்த ஒரு ஆங்கரோட காஸ்டியூம்ஸ் என்ன. முன்னாடியெல்லாம் சின்ன வயசில் டிவியில் வரும்போது செய்தி வாசிக்கிறவங்களோட சேலையை பார்க்குறக்கே நிறைய பெண்கள் போய் உட்காருவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ இப்போது நீங்கள் எப்படியெல்லாம் ட்ரெஸ் பண்ணணும், எப்படியெல்லாம் அந்த ஹேண்டில் பண்ணணுன்றதெல்லாம் கற்றுப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு விஷயத்த செஞ்சு செஞ்சு பார்ப்பீங்க. அதை கண்ணாடி முன்னாடி செஞ்சு பார்ப்போம், அப்புறம் சின்ன சின்ன கூட்டங்களில் செஞ்சு பார்ப்போம், அப்புறம் ஒரு ஸ்கூல் பார்ப்போம். அப்புறம் ஆங்கரிங்லேயே பல விஷயங்கள் இருக்குது. ஒன் டு ஒன் இன்டர்வியூ இருக்குது. அப்புறம் ஒரு பெரிய ஸ்டேஜுக்கு போகும்போது ஒரு பெரிய க்ரௌடை ஹேண்டில் பண்ண வேண்டியது இருக்கும்.
ஹேண்டில் பண்ணணும்.
திடீர்னு வந்து ஒரு இன்விடேஷன் கொடுத்துருப்பாங்க, பத்து பேர் நீங்கள் அழைக்க வேண்டியிருக்கும். அங்கே பார்த்தா ஒரு இருபது கெஸ்ட் வந்திருப்பாங்க. அப்போ அந்த டைமில் நீங்கள் அந்த ஸ்பான்டேனியஸாக போகணும்.
ஆமாம்மா, டக்கு டக்குன்னு நம்ம ஸ்பான்டேனியஸாக பண்ணணும். ம்
அப்போ உங்களுக்கு அவங்கள பற்றி ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கணும்.
தெரிஞ்சிருந்தா மட்டும்தான்.
அப்போது ஒரு ஒரு விஷயம் தேவைப்படுதில்ல. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு எப்படி ஒரு ஆங்கருக்கு இதோ அது மாதிரி எழுத்தாளருக்கு வந்து அடிப்படையாக நம்ம எங்கேருந்து வர்றோம், நம்முடைய வேர் என்ன, நம்ம என்ன மாதிரியான அவரோட ரசனைன்னு ஒன்று பேசிக்காக ஒன்று இருக்கும்.
ம் ம் ம்
இப்போ சென்னையில் வியாசர்பாடியில் பிறக்கிற பையனுக்கும், இங்கே ஒரு பெரிய இப்போ டெல்லியில் பாம்பேயில் பிறக்கிற ஒரு பையனுக்கும், என்ன மாதிரி ஒரு குக்கிராமத்தில் பிறக்கிற பையனுக்கும் வாழ்வு அனுபவங்களும் சூழலும் வேறு வேறு சொல்லிக் கொடுக்கும். ஸோ மும்பையில் பிறக்கிற பையனோட திங்கிங், தாட் ப்ராசஸ், அவன் எழுதக்கூடிய ரைட்டிங் பேட்டர்ன் எல்லாம் வேறு மாதிரி இருக்கும்.
மேபி அவங்களோட ஹேபிடேட், வளர்ந்த அடாப்டேஷன் அந்த மாதிரி இருக்கும்.
அவங்க வேறு மாதிரி இருக்கும். ஒரு வியாசர்பாடியில் இருக்க பையன் அவன் வா பார்த்து வந்த சூழல், அவன் வளர்கிற சூழல், அதை வச்சு தான் அவர் எழுதுவார். இப்போ நான் வந்து கிராமத்துலேருந்து வர்றேன், நான் வந்து என் சூழல் என் வாழ்க்கை இருக்கும். ஸோ எங்களோட தேடலே இதை நோக்கி தான் போகும். இப்போது வாசிக்க ஆரம்பிப்போம்ல, வாசிக்க ஆரம்பிக்கும் போது என்னுடைய மண்ணை பற்றி யாரெல்லாம் எழுதியிருக்காங்க. இப்போ கி ராஜநாராயணன் வந்து ஒரு கிராமத்தை பற்றி எழுதுறாருன்னா, ஓ கிராமத்தை பற்றி எப்படிலாம் எழுதுறாரு அப்படின்னு சொல்லி நான் அதை போய் வாசிப்பேன்.
ம் ம்
ஸோ ஒரு அப்போ நான் என்னுடைய கிராமத்தை எப்படியெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு யோசிப்பேன். இது மாதிரி தான் இப்போது வியாசர்பாடியில் இருக்க பக்க பையன் ஒரு நாவல் எழுதுறா அப்படின்னா அந்த வியாசர்பாடி மக்களோட வாழ்க்கையை நாவலாக எடுக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுவார்.
ம்
ஸோ அது மாதிரி தான் பாம்பே. ஸோ அப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு இது இருக்குல்ல.
கண்டிப்பா. இப்போ தாராவிலேருந்து வந்து நிறைய பேர் ரேப்பர்ஸாகவும் வந்திருக்காங்க தாராவில.
அதனால் நம்ம வாழ்வு அனுபவம், நம்ம வளரும் சூழல், நம்ம வாசிக்கும் புத்தகம், நம்ம பழகக்கூடிய மனிதர்கள், இவங்க எல்லாம் சேர்ந்து நம்மளை வந்து ஒரு கிரியேட்டராக உருவாக்கும். ஸோ அவங்கள்ட்ட நீங்கள் ஒரு விஷயத்தை பா வாங்குறீங்கல்ல, அதை இசையாக கொடுக்குறவங்க இசையமைப்பாளர் ஆகிறாங்க, கதையாக கொடுக்குறவங்க டைரக்டர் ஆகுறாங்க, அதை கவிதையாக கொடுக்குறவங்க பாடலாசிரியர் ஆகுறாங்க, அதை வந்து விஷுவலாக கொடுக்குறவங்க உங்களை மாதிரி டைரக்டராகவோ எடிட்டராகவோ ஆங்கராகவோ எல் எல்லாமே ஆகுறாங்க. ஸோ அதை நம்ம எப்படி வாங்குகிறோம், எப்படி கொடுக்குறோம், அவ்வளோதான் விஷயம்.
கண்டிப்பா அந்த படைப்புன்ற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி ரசனையை பத்தி ரொம்ப அழகா பேசியிருக்கீங்க. நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன். உங்க பேருக்கு பின்னாடி ஒரு மகாகவி பாரதி இருக்கார் இல்லையா, அவரை பத்தி சொல்லுங்க.
அது ஒரு அனுபவம். என்னோட இயற்பெயர் வந்து அருண்குமார்.
ம் ம்
எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து பாரதியாரோட கவிதைகள் வந்து ரொம்ப பிடிக்கும். பாரதியார் கவிதைகள் பிடிக்குங்கிறத விட எனக்கு பாரதிதாசனுடைய கவிதைகள் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து இது பாரதிக்காக நான் சேர்த்துக்கிட்டேன்னு நினைப்பாங்க. பாரதி எனக்கு பிடிக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. பாரதியார் மேலே கொண்ட அன்பில் தான் வந்து பாரதி வந்து அவருக்கு தாசனாக தன்னை மாற்றிக்கிட்டு பாரதிதாசன் அப்படின்னு சொல்லி பேர் வச்சார். எனக்கு வந்து என்னென்னா, பாரதியார் தான் அப்போல்லாம் வந்து நம்ம ஸ்கூல்லாம் போகும்போது ஃபோட்டோலாம் போட்டிருந்தாங்கன்னா ஒரு முண்டாசு கட்டிட்டு பெரிய மீசை வச்சு பாரதியாரோட ஃபோட்டோஸ் தான் நிறைய ஃபோக்கஸ் ஆகும்.
மீசியை முறுக்கிட்டு. ம்
பாரதிதாசன் வந்து அந்த அளவுக்கு ஃபோக்கஸ் கிடையாது. இப்போ கண்ணதாசன் வாலி இந்த மாதிரி பீரியட்னு வச்சுக்கோங்களேன், கண்ணதாசன் தான் மெயினில் இருப்பார், வாலி செகண்ட் கிரேடில் இருப்பார். அது மாதிரி பாரதியார் ஃபஸ்ட் கிரேடில் இருப்பார், பாரதிதாசன் செகண்ட் கிரேடில் இருப்பார். ஸோ அப்போ எனக்கு இயல்பாகவே நம்ம ப சிலபஸ் நம்ம டென்த்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூலாம் படிக்கும்போது நிறைய பாரதியாரோட கவிதைகள் தான் கொடுத்துருப்பாங்க.
கண்டிப்பா நம்ம படிச்சிருப்போம் நிறைய.
அப்படி பாரதியாரோட கவிதைகள்லாம் படிக்கும்போது அவரோட சந்தம்லாம் எனக்கு பிடிக்கும். ஞானத்திலே பரமோனத்திலே உயர்மானத்திலே அன்னதானத்திலே அப்படின்லாம் போது பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு அப்படின்ற பாட்டாக இருக்கட்டும், ஈனப்பறை அந்த அந்த நிறைய பாட்டு வரிகள் வந்து நான் காக்கை சிறையிலே நந்தலாலா நிந்தன் கரிய முகம் தெரியுதடா நந்தலாலான்றதாக இருக்கட்டும், அல்லது வந்து நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவேவாக இருக்கட்டும், நிறைய பாடல்கள் வந்து பயங்கரமாக நமக்குள்ளே நம்மள அறியாமல் இறங்கியிருக்கும். ஆனால் எனக்கு கொஞ்சம் அங்கேருந்து தள்ளி போய் பாரதிதாசன் அவர் எப்படி எழுதுறாரு அப்படின்றது பார்க்கும்போது பாரதியாரை விட பல மடங்கு பெரிய மரியாதையை அவர் எனக்கு ஏற்படுத்திட்டார். அவருடைய கவிதைகள் எல்லாமே பயங்கர புரட்சியாக இருந்தது. தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் என்ப தமிழெங்கள் உயிருக்கு நேருங்கிறதெல்லாம் பாரதிதாசனுடைய கவிதை. அப்புறம் ஞானத்திலே பரமோணத்திலே மாதிரியான சந்தம்லாம் வந்து பாரதி தான் கொடுக்குறாருன்னு பார்த்தா இவர் கொடுக்குற சந்தம் வந்து என்னை ரொம்ப வியப்புல ஆழ்த்தும். இப்போ நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி காலையில் படி கடும்புகள் படி மாலை இரவு பொருள்படும்படி கற்பவை கற்கும்படி வள்ளுவன் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி கல்லாதான் வாழ்வதெப்படி அறம்படி பொருள்படி அப்படியே இன்பம்படி இறந்த தமிழ் நான்மனை பிறந்ததென சொல்லும்படி அகப்பொருள்படி அதன்படி புறப்பொருள்படி புக புக படிப்படியை புலமை வறுமையின் சொற்படி சாதி எனும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி சேதி எப்படி தெரிந்தபடி தீமை வந்துடுமே மறுபடி பொய்யிலே முக்காற்படி புரட்டிலே காற்படி வையகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்புவதெப்படி நல்ல நூல்களை நீ படின்னு இப்போ படித்து பார்த்தா எனக்கு பாரதிதாசன் அப்புறம் படி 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 படின்னு இவ்வளோ ஒரு சின்ன ரெண்டே ரெண்டு எழுத்து பா டி ரெண்டே ரெண்டு எழுத்து வச்சு டக்கு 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 டக்குன்னு ஒரு சவுண்ட் இருக்குல்ல.
ப்ளீஸ்
ஸோ முதல்ல எனக்கு அந்த சவுண்டில் ஈர்க்கப்பட்டேன். அதுக்குள்ளே அந்த அந்த சப்தத்துக்குள்ளே போகும்போது அவர் சொன்ன கருத்துக்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பயங்கரமாக வியக்க வச்சது.
வியக்க வச்சிருக்கு. அதான் முதல்ல சொன்ன அந்த டக்கு டக்கு இது வரைக்கும் அந்த டக்கு டக்கு ஃபாலோ ஆயிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம், அதெல்லாம் வந்து வியக்க வச்சது. அப்புறம் எனக்கு பாரதிதாசன் மேலே இருக்க காதல்னால என்னுடைய பேரை வந்து நான் வந்து பத்திரிகைகளுக்கெல்லாம் அனுப்பும்போது கவிதை எழுதும்போது அருண் பாரதி அப்படின்னு சொல்லி எழுதி ஆரம்பித்தது தான்.
கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா அருண் பாரதி சார் வந்து பாரதிதாசன் சாரை வந்து இன்ஸ்பிரேஷனாக எடுத்துட்டு ஸோ அவரோட பேரை வந்து மாற்றிருக்காரு. அருண் பாரதி, அருண்குமார்ன்ற பேரை வந்து அருண் பாரதியை மாற்றிருக்காரு.
ம்,
ரொம்ப நன்றி சார். இவ்வளோ நேரம் உங்களோட பாடல்கள் பற்றி, உங்களோட அனுபவங்கள் பற்றி ரொம்ப அழகாக ஷேர் பண்ணிட்டீங்க. ரொம்ப ஹாப்பி சார் உங்களோட பேசுனதுல.
ரொம்ப மகிழ்ச்சி. உங்களோட பேசினதுல எனக்கு மகிழ்ச்சி.
Thank you sir. நன்றி சார்.